அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற 20வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 46 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், இறை தூதர் musa_nabi அவர்கள் தன் சகோதரர் harun_nabi அவர்களோடு சென்று ஃபிரௌனை சந்தித்து அவனிடத்தில் ஏகத்துவ மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு தயங்கிக் கொண்டிருந்த வேளையில் இறைவன் அவ்விருவரிடமும் கூறினான், இருவரும் அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். லா தகாஃபா இன்னனி மஅகுமா அஸ்மஉ ஆரா, அங்கே நடப்பதை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் நான் இருப்பேன், நீங்கள் எதற்கு அஞ்ச வேண்டும், தைரியமாக செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் என்பது வரைக்கும் நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது 47வது வசனம். அல்லாஹ் கூறுகிறான், ஃபதியாஹு, நீங்கள் இருவரும் அவனிடம் செல்லுங்கள். ஃபதியாஹு, நீங்கள் இருவரும் அவனிடம் செல்லுங்கள். ஃபகூலா, இருவரும் அவனிடம் கூறுங்கள், இன்னா ரசூலா ரப்பிக், உனது இறைவனின் தூதர்கள் நாங்கள். நமது இறைவனின் தூதர்கள் அல்ல, உனது இறைவனின் தூதர்கள் நாங்கள். அங்கே ஃபிரௌனை முன்னிலைப்படுத்துகிறார்கள். உன் ரப்பு தான் எங்களை அனுப்பியிருக்கிறான், எங்க ரப்பு எங்களை அனுப்பியிருக்கிறான் என்று சொல்வதை விட உன்னுடைய ரப்பு எங்களை அனுப்பியிருக்கின்றான் என்று கூறுவதில் ஒரு டச் இருக்கிறது, ஒரு தொடுதல் இருக்கிறது, ஒரு தொடு உணர்ச்சி, அவருடைய இதயத்தை தொடுவதற்கான ஒரு முயற்சி இருக்கிறது. இன்னா ரசூலா ரப்பி என்று கூறிவிட்டு ஃபஅர்சில் மஅனா பனி இஸ்ராயில், எங்களோடு இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை நீ அனுப்பிவிடு, அவர்களை நீ சங்கடப்படுத்திக் கொண்டிருந்ததும் அடிமைகளாக நடத்தி கொண்டிருந்ததும் முடிவுக்கு வரட்டும், அவர்களை நீ எங்களோடு அனுப்பி வைத்து விடு. வலா துஅஸிபுஹும், அவர்களை நீ தொல்லைக்குள்ளாக்காதே, அவர்களுக்கு மேலும் மேலும் நீ அடிமைகளாக அவர்களை நீ நடத்த வேண்டாம், அவர்களுக்கு நீ சம உரிமையை வழங்கு என்று அவ்விருவரிடமும், அதாவது musa_nabi harun_nabi இருவரிடமும் அல்லாஹ் கூறுகிறான். சொல்லும் போதே இறை தூதர் musa_nabi அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டு ஃபிரௌனிடத்தில் அனுப்பப்பட்டதனுடைய மிக வெளிப்படையான நோக்கம் எதுவோ அதை அல்லாஹ் முதலிலேயே சொல்ல சொல்லிவிட்டான். உனது இறைவனின் தூதர்கள் நாங்கள், இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை நீ இதுவரைக்கும் அடிமையாக நடத்தி கொண்டிருக்கின்றாய், போதும், கடின வேலைகளை செய்வது, கட்டடங்களை கட்டுவதற்கு அவர்களை கட்டாயப்படுத்துவது, முரட்டுத்தனமான வேலைகளில் ஈடுபடுத்துவது என்றெல்லாம் சமீப காலம் வரைக்கும் ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னர் வரையிலும் அமெரிக்காவிலே எப்படி கருப்பர்கள் கடின வேலைகளுக்கு கடத்தி வரப்பட்டு, ஆப்பிரிக்காவிலிருந்து கடத்தி விடப்பட்டு அமெரிக்காவிலே அடிமைகளாக நடத்தப்பட்டார்களோ, கிட்டத்தட்ட அதை போன்ற ஒரு முறைதான் ஃபிரௌனுடைய ஆட்சி அதிகாரத்திலும் இருந்து வந்தது என்பதை இந்த வசனத்தின் ஓட்டங்கள் நமக்கு உணர்த்துகின்றன என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் இப்படியும் சொல்ல சொல்கிறான், கத் ஜினாக பி ஆயத்தி மின் ரப்பிக், உனது இறைவனுடைய புறத்திலிருந்து சான்றுகளை நாங்கள் உன்னிடம் கொண்டு வந்திருக்கின்றோம். வஸ்ஸலாமு அலா மனித்தப அல் ஹுதா, யார் இந்த நேர்வழியை பின்பற்றுகிறாரோ அவர் மீது அமைதியும் நிம்மதியும் நிலவட்டும் என்று அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான். மேலும் வசனம் 48 பாருங்கள். இன்னா கது ஊஹிய இலைனா அன்னல் அதாப அலா மன் கத்தப வ தவல்லா. இப்படியும் சொல்ல வேண்டுமாம் அல்லாஹ் சொல்லி அனுப்புகிறார். எங்களுக்கு இறைவனின் புறத்திலிருந்து செய்திகள் அனுப்பப்படுகின்றன, செய்திகள் சொல்லப்படுகின்றன. எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றன என்றால், அன்னல் அதாப அலா மன் கத்தப வ தவல்லா, இறைவனை இறைந்த ஏக தெய்வ கோட்பாட்டை பொய் என்று யார் மறுக்கின்றார்களோ அவர்களுக்கும், யார் எங்களை போன்ற இறை தூதர்கள் காட்டுகின்ற வழியிலே வரமாட்டேன் என்று முகந்திருப்பிக் கொண்டு போகிறார்களோ அவர்களுக்கும் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அதாப் என்கிற தண்டனை உண்டு என்று இறைவன் எங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கின்றான் என்று ஃபிரௌனிடம் நீங்கள் இருவரும் போய் சொல்லுங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அனுப்பினான். இந்த 47, 48 இந்த இரண்டு வசனங்களிலும் ஃபிரௌன்ட்ட போய் என்ன சொல்ல வேண்டும் என்பது மிக தெளிவாக வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது இலக்கு என்னவென்றால், ஃபிரௌனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை அவனுடைய அடிமை தலையிலே இருந்து மீட்பது, ஃபிரௌனுக்கு நேர்வழியை எடுத்துரைப்பது, ஃபிரௌனுக்கும் அவனை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் நேர்வழியை எடுத்துரைப்பது, இதுதான் அவருடைய நோக்கம். இருவரும் போறாங்க. ஃபிரௌனுடைய வாசலிலே நின்று உள்ளே நுழைவதற்கு அனுமதி கேட்கிறார்கள். அவ்வளவு எளிதில் அவர்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஃபிரௌன் சந்திக்க மறுக்கிறான், காத்திருக்க வைக்கிறான். பல மணி நேரங்கள் அவர்கள் காத்திருக்கிறார்கள். காத்திருந்த பிறகு சரி வந்து தொலையட்டும் என்று அவன் எரிச்சலோடு அனுமதிக்கின்றான். உள்ளே நுழைந்தவுடன் இறை தூதர் மூசா நபி அவர்கள் தன்மையாகவும் பக்குவமாகவும் மென்மையாகவும் அல்லாஹ் எப்படி ஃபிரௌனுக்கு அறிவுரை கூற வேண்டும் என்று மூசா நபிக்கு சொல்லிக் கொடுத்தானோ அதே வழிமுறையில் ஃபிரௌனுக்கு இந்த தகவல்களை எல்லாம் எடுத்துரைக்கின்றார்கள். போனாங்க, இதெல்லாம் நீங்க சொல்லுங்க என்று சொன்னதை போனாங்க சொன்னாங்க என்பதை மறுபடி இறைவன் சொல்லி காட்டவில்லை. வார்த்தை சுருக்கத்துக்காக இப்படி எல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னான். உள்ள போனாங்க, இதையெல்லாம் சொன்னாங்க. அது குர்ஆன்ல இல்ல.
ஏன்னா அல்லாஹ் சொன்னதை அவங்க அப்படி செஞ்சிட்டாங்க. அதற்கடுத்து ஃபிரௌன் அவர்களிடத்தில் என்ன எதிர்கேள்வியை கேட்டான் என்கிற விஷயத்தை இறைவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதிலிருந்து மூசா நபி அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தபடி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கிறது நமக்கு புரியுது. இப்ப பாருங்க, வசனம் 49. மூசா நபி எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டாங்க. ஃபிரௌன் கேட்கிறான், நீங்க இப்படி எல்லாம் சொல்லுகிறீர்கள், என்னுடைய ரப்பு உங்களை அனுப்பி வச்சிருக்கிறான்லாம் சொல்றீங்க, எல்லாம் கரெக்டு. நீங்க ரப்பு ரப்புன்னு சொல்றீங்களே, அவன் யாரு? அவனுக்கு என்ன ஆற்றல் இருக்கு? நான் என்ன கடவுள்னு சொல்றேன், எனக்கு ஆற்றல்கள் இருக்கு. என் கால்களுக்கு கீழே நைல் வற்றாத ஜீவநதியாம் நைல் நதி ஓடுகிறது. நான் நினைத்தால் ஒருவனை கொலை செய்வேன், நான் நினைத்தால் ஒருவனை வாழ வைப்பேன், நான் நினைத்தது என்னுடைய அதிகார வரம்புக்குட்பட்ட நிலத்தில் நடந்தே தீரும். இப்படி எல்லாம் இருக்க நான் என்னை கடவுள் என்று சொல்கிறேன். ஆனால் நீங்கள் யாரை கடவுள் என்று சொல்கிறீர்களோ அவனுடைய ஆற்றல் என்ன, அவன் யாரு என்று கேட்கிறான். கால ஃபமர் ரப்புக்குமாயா மூசா, மூசா உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யாருன்னு கேட்கிறான். கூப்பிட்டது மூசா நபிய. மூசா உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யாருன்னு. ஏன்னா மூசா நபி தான் பேசுறாங்க. இந்த ரெண்டு பேர்ல மூசா நபி தான் பேசுறாங்க, ஹாரூன் நபி சப்போர்ட்டுக்கு வந்தவங்க. கேட்டான். வசனம் 50, மூசா நபி சொன்னார்களாம். எவ்வளவு நுட்பமாக வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் பாருங்கள். கால ரப்பு நல்லதி ஆழ்தா குல்ல ஷையின் ஹல்கா, என் இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும், மனிதனுக்கும் பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் கால்நடைகளுக்கும் கடல் வாழ் உயிரினங்களுக்கும் அனைத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் அதனுடைய குணத்தையும் தோற்றத்தையும் அவன்தான் வழங்கினான். குரங்கு இப்படித்தான் இருக்கணும், மீன் இப்படித்தான் இருக்கணும், பறவை இப்படித்தான் இருக்கணும், ராஜாளி இப்படித்தான் இருக்கணும், ஆடு மாடு இப்படித்தான் இருக்கணும். அந்த உருவ அமைப்பையும் அவற்றுக்குரிய குணங்களையும் இறைவனே அவர்களுக்கு வழங்கி சும்மா ஹதா, பிறகு எப்படி வாழ வேண்டும் என்று அவைகளுக்கு அவர் இறைவன் வழிகாட்டினார். இங்கதான் பாயிண்ட இறை தூதர் மூசா நபி பிடிக்கிறாங்க. நீ ஏதாவது மிருகங்களை படைத்திருக்கின்றாயா? மிருகங்களுக்கு கொம்பு இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவன் நீயா? அதனுடைய ஆடு என்றால் அது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும், மென்மையான குணம் கொண்டதா இருக்கும். நாய்கள் என்றால் முரட்டு குணம் உள்ளவைகளாக இருக்கும். இந்த குணங்களை எல்லாம் பங்கு வைத்து கொடுத்தவன் யார்? நீயா? இல்லை அல்லவா? சிங்கத்துக்கு அதன் குணத்தை கற்பித்தவன் யார்? சிங்கம் என்னதான் சாப்பிடணும் என்று சிங்கத்துக்கு சொல்லிக் கொடுத்தவன் யார்? மீன் இதைத்தான் தின்ன வேண்டும் என்று மீனுக்கு சொல்லிக் கொடுத்தவன் யார்? மீனுக்கு நீந்த கற்றுக் கொடுத்தவன் யார்? இது கடல் வாழ் மிருகம், இது தரை வாழ் மிருகம் என்று முடிவெடுத்தவன் யார்? நீயா? இல்லை அல்லவா?
அப்போ இந்த ஆற்றல் இல்லாத நீ உன்னை கடவுள் என்று எப்படி சொல்ல முடியும் என்பதுதான் மூசா நபியினுடைய பதிலில் புதைந்து கிடக்கக்கூடிய உண்மை. அதை ஃபிரௌனுக்கு புரிகிற மாதிரி அழகாக இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ரப்பு நல்லதி ஆழ்தா குல்ல ஷையின் ஹல்கஹு சும்ம ஹதா. எல்லாவற்றுக்கும் அவை அவற்றுக்குரிய குணங்களை இறைவன் பகிர்ந்தளித்து பிறகு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வழிகாட்டினான் என்று சொன்னார். உடனே இந்த கேள்விக்கு, இந்த பதிலுக்கு எதிர்கேள்வி கேட்பதற்கு ஃபிரௌனிடத்திலே அறிவு ஞானம் இல்லை. இவ்வளவு துல்லியமா அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பேச முடியும்? உடனே அந்த உரையாடலின் திசையை மாற்றுகிறான். அந்த உரையாடலுடைய திசையை மாற்றுகிறான். முதல் வாசகத்துக்கு போறான். முதல் வாசகத்தில் இறைத்தூதர் மூசா நபி என்ன சொன்னார்கள்? வஸ்ஸலாமு அலா மனித்தபஅல் ஹுதா. என்னுடைய இந்த நேர்வழியை, நான் காட்டித் தருகின்ற நேர்வழியை பின்பற்றக்கூடியவருக்குத்தான் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்று சொன்னீர்களே, அப்படியானால் இந்த நேர்வழியை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதற்கு முன்னர் உலகத்திலே வாழ்ந்து மறைந்த எங்களுடைய முன்னோர்களின் நிலை என்ன? இந்த கேள்விக்கு இறைத்தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில் ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பதில், ரொம்ப கூர்மையான ஒரு அறிவோடு பதில் சொன்னார்கள். அதாவது ஃபிரௌன் இந்த கேள்வியை கேட்பதற்கு என்ன காரணம்? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அப்ப எங்க போனாங்க? நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நேர்வழியை பின்பற்றினால்தான் அவர்கள் அமைதியை பெற்றிருப்பார்கள், இறைவனிடத்திலே அங்கீகரிக்கப்பட்டிருப்பார்கள் என்றால் எங்க முன்னோர்களுக்கு இதனுடைய நிலை என்ன? இப்ப மூசா நபி அவர்கள் அவன் நரகத்தில் இருப்பாங்க, இறைவன் அவர்களை தண்டிப்பான். யார் இதை பொய் என்று மறுக்கின்றாரோ ஆனால் அதாப அலாமன் கதப வத்தவல்லா, இந்த கோரிக்கையை எங்களுடைய ஏகதெய்வ கோட்பாட்டை புறக்கணிக்கக்கூடியவர்கள், பொய் என்று மறுக்கக்கூடியவர்களுக்கு தண்டனை உண்டு என்றும் முதலில் கூறியிருந்தார்கள். அப்போ உங்களுடைய முன்னோர்களுக்கு தண்டனை தான் கிடைக்கும் என்று மூசா நபி வாயிலிருந்து அந்த வார்த்தையை வர வைக்கணும். பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க அத்தாமாரு உங்க வாப்பாமாரெல்லாம் நரகத்துல கிடப்பாங்கன்னு இவர் சொல்றாரு, அடிகையா இவரன்னு சொன்னா மக்கள் கொந்தளித்து எழுவார்கள். இதுதான் ஃபிரௌனுடைய நோக்கம். இதை புரிந்து கொண்ட இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஒரு அழகான வார்த்தையை சொல்கிறார்கள். கால இல்முஹா இன்த ரப்பி.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை 4 தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான விளக்கம் என் இறைவனிடம் இருக்கிறது. அவன் ஃபீ கிதாப், அதை ஒரு ஏட்டில் பதிவு செய்து வைத்திருக்கிறான். ஒவ்வொருவருக்கும் ஒரு சீக்ரெட் டாக்குமெண்ட் ஒன்று இருக்கிறது, ஒரு ஏடு வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் எப்படிப்பட்ட மனிதர் என்கிற முழு ரெக்கார்டு அதுல இருக்கும். அந்த ரெக்கார்டில், அந்த பதிவு புத்தகத்தில் இறைவன் பதிப்பித்து வைத்திருக்கின்றான் யார் யார் எங்கெங்கு இருக்க போகிறார்கள் என்று. அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால், லா எலில்லு ரப்பி வலா என்சா, என் இறைவன் தவறான முடிவுக்கு வரக்கூடியவனும் அல்ல, அவன் மறப்பவனும் அல்ல. லா எதில்லு என்று சொன்னால் தவறான வழிக்கு போவது. இறைவன் ஒரு ஆளை பத்தி தப்பான முடிவுக்கும் வரமாட்டான், அவன் மறப்பவனும் அல்ல. பொதுவாகவே உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதனுடைய ஞானங்கள் இரண்டு குறைகளுக்கு உட்பட்டவை என்று பேரறிஞர் இப்னு கசீர் அவர்கள் சொல்கிறார்கள். எல்லா மனிதனுடைய அறிவுலையும் ரெண்டு குறைகள் இருக்கும். முதலாவது என்னவென்றால் முழுமையாக அறியாமை. முழுமையான அறியாமை அல்ல, முழுமையாக ஒரு விஷயத்தை அறிந்திடாமல் முடிவெடுப்பது, அது மனிதன் இருக்கக்கூடிய பலகீனம். உண்மைதான். என்னை பற்றி உங்களுக்கு வெளியில் தெரியக்கூடிய காட்சியை வைத்துத்தான் நீங்கள் முடிவெடுப்பீர்கள். உங்களை பற்றி நீங்கள் எந்த காட்சியை சமுதாயத்துக்கு காட்டுகிறீர்களோ அதை வச்சுதான் சமுதாயம் உங்களை பற்றி ஒரு முடிவுக்கு வரும். ஆனா உங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கும், கண்ணுக்கு புலப்படாத வாழ்க்கை ஒன்று இருக்கும், ரகசியம்னு ஒன்று இருக்கும். அதுவெல்லாம் தெரியாது. அதுவெல்லாம் தெரியாததன் காரணமாக வெளியில் தெரியக்கூடிய காட்சியை மட்டும் வைத்துத்தான் உங்களை பற்றி ஒரு முடிவுக்கு மனிதர்கள் வருவார்கள். இந்த குறை இறைவனிடத்தில் இல்லை. ஏனென்றால் இறைவன் முக்காலமும் அறிந்தவன். அவனிடம் எதையும் நீங்கள் மறைக்க முடியாது. எதையும் அவனிடம் நீங்கள் மறைக்க முடியாது எனும்போது அவன் உங்களை பற்றி எல்லாம் அறிந்திருக்கிறான் எனும் போது அப்படிப்பட்ட இறைவன் உங்களை பற்றி தவறான முடிவுக்கு வருவானா? லா யலில்லு ரப்பி, என் இறைவன் தவறான முடிவுக்கு வரக்கூடியவன் அல்ல, வரமாட்டான். ஏனென்றால் அவன் முக்காலமும் அறிந்தவன். அதற்கடுத்து மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மனித அறிவின் இன்னொரு குறை என்னவென்றால், தெரிஞ்ச விஷயத்தை மனிதன் மறப்பான். நீங்க ஒரு புக்கு படிச்சிருப்பீங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு ஞாபகத்திற்கும் இருக்கும், அப்புறமா மறந்து போயிடும். நான் பள்ளிக்கூடத்துல படிச்ச படிப்பு இப்ப நமக்கு ஞாபகம் இருக்கா? 6வது வகுப்பு 7வது வகுப்புல படிச்சது ஞாபகம் இருக்கா? கல்லூரியிலே படித்தது நினைவு இருக்கிறதா? இல்லை. வெளியில் வந்து அதை புரிந்து அதில் இருக்கக்கூடிய ஞானத்தை மட்டும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் காலத்தை. இறைவனுக்கு இந்த மாதிரியான மறதி உண்டா? இறைவன் மறப்பவன் அல்ல. உமாக்கான ரப்புக நசியா, உமது இறைவன் மறப்பவன் அல்ல. இந்த வசனத்தில் இறைவன் இறைத்தூதர் மூசா நபி சொல்வதாக இறைவன் கூறுகிறான், வலா என்சா, என் இறைவன் மறக்கவும் மாட்டான். ஒரு ஆளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சில சம்பவங்களை மறந்து போய் அவனை பத்தி தவறான முடிவுக்கு வரவும் மாட்டான், அல்லது அவனை பற்றி சரியாக புரியாமலும் தவறான முடிவுக்கு வர மாட்டான். அப்படிப்பட்ட இறைவன் நம்முடைய முன்னோர்கள் எல்லோரை பற்றியும் ஒரு ஏடு வைத்திருக்கிறான். அந்த ஏட்டில் அவர்களை பற்றிய முழு தகவல்களும் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதை அவன் பார்த்துக்கிடுவான், நம்ம இதை பார்ப்போம், நீங்க எதுக்கு அந்த கதையெல்லாம் கிளறுறீங்க என்று இறை தூதர் மூசா நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்போ உண்மையிலேயே இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு அந்த முன்னோர்களின் நிலையை பற்றி தெரியாமல் அப்படி சொன்னார்களா? ஏன் இந்த பதில் சொன்னாங்க? அவங்க நரகத்துல தான் இருப்பாங்கன்னு பளிச்சுன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை அவங்களுக்கு என்றால், இப்படி அவர்கள் பதில் சொன்னதுக்கு மூன்று காரணங்களை முன்வைக்கிறார்கள். முதலாவது, ஃபிரௌன் விரிக்கக்கூடிய சதி வலையில் விழுந்துவிடக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கை. அவன் என்ன சதி வலையை விரிக்கிறான்? முன்னோர்கள் எல்லாம் நரகத்துக்கு போவாங்கன்னு மூசா வாயால சொல்லணும், பாருங்க பாருங்க மூசாவை பாருங்க, நம்ம வாப்பா அம்மாலாம் நரகத்துல கிடப்பாங்கன்னு சொல்றாரு, அடிங்க யாவரன்னு சொல்லலாம். இதுதான் ஃபிரௌனுடைய திட்டம். எனவே ஃபிரௌனுடைய சதி வலையில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக, அது ஆண்டவனுக்கு தாங்க தெரியும், நமக்கு தெரியாதுங்க அப்படின்னு முடிச்சுட்டாங்க. ஒண்ணு. இன்னொன்று என்னவென்றால், வீணான விவாதங்களை தவிர்ப்பதற்காக நான் உங்களிடத்துல வந்து ஏகத்துவத்தை சொல்றதுக்கு தான் வந்திருக்கிறேனே அன்றி நம்முடைய முன்னோர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு பேசுறதுக்கு வரல. இங்க சப்ஜெக்ட் அது அல்ல. நான் ஒரு ஏகத்துவ கோட்பாட்டை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அந்த இறைவனுடைய ஆற்றல் இப்படிப்பட்டவைகள், உங்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை, எனவே நீங்கள் ரப்பு இல்லை, உங்களுக்கும் ஒரு ரப்பு இருக்கிறான்னு சொல்லத்தான் வந்திருக்கிறேன், அதை பத்தி மட்டும் பேசுவோம் என்று இந்த வீண் விவாதத்தை நிறுத்துவதற்காக இப்படி பதில் சொன்னார்கள்.
மூன்றாவது ஒரு கருத்து என்னவென்றால், அப்போது ஃபிரௌனிடத்தில் வந்து இறை தூதர் மூசா நபி அவர்கள் முதன் முதலாக நான் நபி, இறைவன் என்னை தூதராக அனுப்பியிருக்கின்றான், இந்த அப்படி நான் உனக்கு ஒரு கொள்கையை சொல்ல வந்திருக்கிறேன் என்ற அந்த கொள்கையை சொல்லும் போது மூசா நபிக்கு தௌராத் வேதம் இறக்கி கொள்ளப்பட்டிருக்கவில்லை. தௌராத் வேதம் அதுக்கு பின்னாலதான் இறக்கி கொள்ளப்பட்டுச்சு. எப்போ அவங்க பாலஸ்தீனத்துக்கு செல்லக்கூடிய நேரத்தில் தான் தௌராத் வேதம் இறக்கி கொள்ளப்பட்டது. இவங்களுக்கு ஃபிரௌனுக்கு அந்த இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுக்கு தலைமை ஏற்று மூசா நபி போகும்போது அப்ப தௌராத் வேதத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த கொள்கைக்கு மாறாக நடக்கக்கூடியவர்கள் எங்க போவாங்கண்டு. அதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அதை பற்றி இறைவன் எனக்கு எதுவும் சொல்லவில்லை என்பதனால், சொல்லவில்லை என்பதை சொல்லலாம்னு தானே சொல்ல முடியும் என்பதற்காக மூசா நபி அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று மூன்று வகையான விளக்கங்களை இங்கே அறிஞர் பெருமக்கள் இந்த வசனத்தின் விளக்கமாக முன்வைக்கின்றார்கள். இப்போ இந்த கேள்விக்கு மூசா நபி இப்படி பதில் சொல்லிவிட்டார்கள். அதுக்கு மேல பேசுறதுக்கு ஃபிரௌன்ட்ட ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் திணறி போய் கொஞ்சம் அமைதியா இருக்கிறான். இந்த அமைதியை பயன்படுத்தி இறை தூதர் மூசா நபி அவர்கள் தான் சொல்ல வந்த சப்ஜெக்டை மள மள மளன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அதாவது என் இறைவனுக்குத்தான் இதை பற்றி ஞானம் இருக்கிறது, அவன் யாரை பற்றியும் தப்பிதமான முடிவுக்கு வர மாட்டான், அவன் மறக்க மாட்டான். மேலும் அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வசனம் 53 பாருங்க. அல்லதி ஜஅல லகுமுல் அர்த மஹ்தா, இந்த பூமியை உங்களுக்கு அவன் தொட்டில் போல் ஆக்கினான். இந்த பூமிக்கு மேல ஒரு குழந்தை தொட்டில் இருந்தா எப்படி பாதுகாப்பா அரவணைப்பா இருக்கும், அந்த மாதிரி இந்த பூமியை உங்களுக்கு அவன் தொட்டில் போல் ஆக்கினான். வசலகலக்கும் ஃபீஹா சுபுலா, அதிலே நடந்து செல்லத்தக்க பாதைகளை அவன் உங்களுக்கு அமைத்தான். பூமியில ரூட்டு, வழிகள், சாலைகள், மலைப்பாதைகள் எல்லாவற்றையும் இறைவன் உங்களுக்கு அமைத்துக் கொடுத்தான். வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅ, வானத்திலிருந்து அவன்தான் உங்களுக்கு நீரை பொழிவித்தான். ஃபஅஹ்ரஜனா பிஹி அஸ்வாஜன் மின் நபாத்தின் ஷத்தா, அந்த மழை நீர் கொண்டு உங்களுக்கு இரட்டைய வகையான தாவரங்களை, தாவரங்களில் இரட்டைகளை உங்களுக்கு அவன் தந்தான். மின் நபாத்தின் ஷத்தா, பல்வேறு தரப்பட்ட பல்வேறு வகைப்பட்ட தாவரங்களை இரட்டை இரட்டையாக அமைத்தான். எல்லாவற்றிலையும் ஆண் பெண், இப்படி இரட்டை இரட்டையாக அமைத்தான். முருங்கை மரம்னா அதுல ஆண் பெண், தென்னை மரம்னா ஆண் பெண், பனை மரத்துல ஆண் பெண், இப்படி எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அமைத்து கொடுத்தான். அப்பதான் அது பலுகி பெருகும் என்பதற்காக. இப்படி இறை தூதர் மூசா நபி அவர்கள் சொல்லுகின்ற போது ஃபிரௌனுடைய ஆழ் மனசுல ஒரு எண்ணம் நிச்சயமாக அலை மோதி இருக்கும். அது என்னவென்றால், இந்த பூமியை தொட்டிலாக நாம அமைத்தோம், பிறகு எப்படி நாம் கடவுள் என்று நம்மை சொல்லிக் கொள்ள முடியும்? இந்த பூமி எங்கும் சாலைகளை நாமா அமைத்தோம்? நாம எகிப்து நாட்டில் மட்டும்தானே சாலைகளை அமைச்சோம், பூமி எங்கும் சாலைகளை நாம அமைக்கலையே. பிறகு எப்படி நம்மை நாம் கடவுள் என்று சொல்லிக் கொள்ள முடியும்? வானத்திலிருந்து மழை நீர் பொழிவதற்கு நாமா காரணம்? இல்லையே. பிறகு எப்படி என்னை நான் கடவுள் என்று சொல்லிக் கொள்ள முடியும் என்றெல்லாம் ஃபிரௌன் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ஃபிரௌனுடைய ஆற்றல்களுக்கு அப்பாற்பட்ட, அவனுடைய திறமைகளுக்கு அப்பாற்பட்ட பேராற்றல்களை இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஃபிரௌனுடைய அந்த தர்பாரிலே, ஃபிரௌனுடைய அரசவையில், மக்கள் குழுமி இருக்கக்கூடிய அந்த அவையில் எடுத்துரைக்கின்றார்கள். தாவரங்களில் இரட்டைகளை அவன் தான் அமைச்சான். நீ நாயா வந்து தென்னை மரத்துல ஆணும் பொண்ணு நீயா உண்டாக்குன? இல்ல இல்ல என்றெல்லாம் அவனை சிந்திக்க தூண்டுகிறார்கள். இப்போது அடுத்து வசனம் 54 மூசா நபி மேலும் சொல்கிறார்கள் பாருங்கள். குலு வரஅவ் அன்ஆமக்கும், இறைவன் இப்படி தந்திருக்கக்கூடிய அனைத்தையும் நீங்கள் சாப்பிடுங்கள், நீர் எடுத்து பருகுங்கள், சாலைகள் தாராளமாக நீங்கள் புழங்கிக் கொள்ளுங்கள். அந்த சாலைகளை இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய கனி வர்க்கங்களை நீங்கள் தாராளமாக உண்ணுங்கள், பருகுங்கள், எல்லாவற்றையும் அனுபவிங்க. அந்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள். பயன்படுத்தாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், பயன்படுத்துங்க, வணங்குங்கள். குலு வரஉ அன்ஆமக்கும், நீங்களும் சாப்பிடுங்கள், உங்களுடைய கால்நடைகளையும் அதிலே மேய விடுங்கள், தரையெங்கும் நீங்கள் மேய விடுங்கள். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லி உலின் நுஹா, நிச்சயமாக அறிவுடையோர்க்கு இதிலே பல சான்றுகள் உள்ளன. பூமியை அமைத்திருப்பதிலும் மழை நீரை பொழிய வைப்பதிலும் இப்படியெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் பல சான்றுகளை குவித்து வைத்திருக்கின்றான் என்று இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஃபிரௌனிடத்திலே பேசுகின்ற போது சொல்லி காட்டினார்கள். இது வசனம் 54. மூசா நபி சொல்லக்கூடிய எல்லா சப்ஜெக்டையும் நாம பார்த்தோம்னு சொன்னா ஃபிரௌனுடைய ஆற்றல்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்களுக்கு சொல்லி, நீ ஒன்றும் கடவுள் அல்ல அப்படின்னு நெத்திக்கு நேராக சொல்வதற்கு பதிலாக அதை சொல்றதுக்கு முன்னாடி தான் இப்படி எல்லாம் அவர்கள் சான்றுகளை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். என்னிடத்தில் இறைவன் சான்றுகளை கொடுத்து அனுப்பியிருக்கிறான், நான் சொல்லட்டுமா அந்த சான்றுகளை என்று எடுத்து அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். மேலும் இறை தூதர் மூசா நபி அவர்கள் சில சான்றுகளை சொல்லி காட்டுகிறார்கள். இந்த சான்றுகளை எல்லாம் கேட்கக்கூடிய அந்த ஃபிரௌன் எப்படி மூசா நபிக்கு பதில் சொன்னான் என்பது அடுத்தடுத்த வசனங்களில் சொல்லி காட்டப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அவற்றை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.